வணக்கம், STR Carsலேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா one day offer போட்டிருந்தோம். அதோட கண்டினியூட்டி வீடியோ தான் இது. இது இப்போ ஒரு 4 வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசன் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். i10 இருக்குது, அசன்ட் இருக்குது, ஐகான் இருக்குது, மான்சா இருக்குது, அது போக இன்னொரு அசன்ட் இருக்குது. சடனாக நேற்று கொஞ்சம் வண்டி கம்மியாக தான் கட்ட முடிஞ்சு, அதனால் இப்போ திரும்ப ஒரு 4 வண்டி 5 வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கில் நம்ம அசன்ட் பார்க்க போகிறோம். ஹூண்டாய் அசன்ட் 2006 மாடல். வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாலுமே அலாய் வீலோட இருக்குது. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள் இது. வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். வண்டியோட ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பவர் ஸ்டேரிங், ஏசி வர டைப்பு, பவர் விண்டோஸ் வந்துடும். பைக்கிலோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2005. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 1.1 வித்துட்டு இருக்கு. நம்ம வெறும் 88,000 தாங்க கோட் பண்ணுறோம், ஃபிக்ஸட் கிடையாது. இது வந்து ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி தர போகிறோம். வெறும் 88,000 ரூபாய்க்கு ஒரு sedan car. Next one Manza diesel variant. நீங்கள் அதிகமான என்கொயரியில் கேட்டிருந்த வண்டி தான். வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் தான், TN 32 F 5656. இந்த ஃப்ரண்ட் கிரில் மட்டும் போடணும், இதை போட்டு கொடுத்துடலாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், AC, power steering, power windows வந்துடும். கம்பெனி மியூசிக் பிளேயர் வந்துடும். இது ஏபிஎஸோட வர டைப்பு. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு ஸ்பேசியஸான வெஹிக்கிள் இது. ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ஒரு ஒயிட் கலரில் சடன் வெஹிக்கிள், ரொம்பவே பூட் ஸ்பேஸும் பெருசு தான் இருக்குது, டிக்கி ஸ்பேஸும் பெருசு தான். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டே எல்லாம் போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற price வெறும் 1,48,000 ரூபா தான், ஃபிக்ஸட் கிடையாது. பெஸ்ட்டான நெகோஷியேட் பண்ணி தரலாம். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் 1 லட்ச ரூபா வரையும் தாராளமாக லோன் பண்ணி தரலாம். கையில் வெறும் 40,000 ரூபா இருந்தால் போதும், தாராளமாக வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஐகான். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, பிளாக் கலரில். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ஓவரால் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். சீட் கவர்லாம் நியூ கண்டிஷனில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் 1 1.25 போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 98,000 ரூபா தான், ஃபிக்ஸட் கிடையாது. இது வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோஷியேட் பண்ணி தர போகிறோம். 1.25 ரூபாய்க்கு கீழே வண்டி கிடையாது இன்றைக்கி ரேட்டுக்கு. ரீசனான ப்ரைஸில் பண்ணி தரலாம் இதுலேயும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இன்னொரு அசன்ட் இருக்குது. வண்டியோட engine, interior, outlook, diesel variant, fancy number 1515. Black கலரில் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. பிராண்டட் அலாயெல்லாம் போட்டிருக்காங்க நாலு வீலுமே. இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். AC working, power steering working, power windows working. Mileage பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி 18ங்கிறதுக்கு தாராளமாக நீங்கள் கொண்டு வரலாம். டீசல் வண்டி. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், நீட் அண்ட் கிளியராக இருக்கும். பேப்பர் எல்லாமே லைவில் இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,48,000 ரூபா கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோஷியேட் பண்ணி தரலாம். வண்டியில் ஒரு ரூபாய்க்கு வேலை கிடையாதுங்க. அவ்வளோ நீட் அண்ட் கிளியராக இருக்குது வெஹிக்கிள். நெக்ஸ்ட் ஒன் i10, ஒரு ரீசன் பட்ஜெட்டில் 2007 மாடல் i10, paper கரண்ட்டில் இருக்குது. ரெண்டே ஓனர் தாங்க. வண்டியோட இன்டீரியர், அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட்ல ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. நாலு டயருமே நியூ கண்டிஷனில் தான் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கம்பெனி மியூசிக் சிஸ்டத்தோட ஏபிஎஸோட ஒரு டைப் இது. இந்த வண்டிக்கு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 1,58,000 ரூபா தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு பெஸ்ட்டான நெகோஷியேட் பண்ணி தரேன். மார்க்கெட்டில் கம்மியாக எடுத்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு கீழே i10-ஏ எனக்கு கிடையாதுங்க. இது ஓவரால் மார்க்கெட்டை செக் பண்ணி பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து செட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் விரைவில் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன். Thank you.